உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜ யோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இன்றைய Astro 360 நிகழ்ச்சியில் நட்சத்திரப்படி எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கலாங்கிற விஷயத்தை பார்க்கும் பொழுது, பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த தெய்வம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை அதாவது விரிவாகவே பார்க்கலாம். பொதுவாகவே பரணி அப்படின்னா தரணி ஆளுங்கிற ஒரு தத்துவம் இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் பரணியில் பிறந்த எல்லோருமே தரணி ஆள முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. எந்த மாதிரி, அதாவது பரணியில் பிறந்த நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு குடும்பத்தையாவது தலைமை தாங்க முடியும் ஒன்று, அல்லது இருக்கிற கிராமத்தில் வந்து ஊர் தலைவராக அல்லது பஞ்சாயத்து தலைவராக அல்லது ஒரு கவுன்சிலராக அல்லது உங்களுடைய ஜாதகப்படி இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பொறுத்து ஒரு எம்எல்ஏ சம்மந்தப்பட்ட, எம்பி சம்மந்தப்பட்ட, மந்திரி சம்மந்தப்பட்ட மிகப்பெரிய ராஜ வாழ்க்கையை அதிகாரமாக ஆளக்கூடிய தகுதி இந்த பரணிக்குத்தான் மிகுதியாக இருக்குது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. அந்த வகையில் பரணியில் பிறந்த எல்லோருக்குமே இந்த மாதிரியான வாய்ப்பு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அவங்கவங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி, அவங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி, அவங்களுடைய யோகத்துக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரியான பதவி கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இப்படியெல்லாம் சிறப்புகள் நிறைந்த பரணியில் பிறந்த உங்களுக்கு எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கலாம் அப்படிங்கிறது, அதாவது பார்த்த இடத்திலெல்லாம் எந்த கோயிலுக்கு போனாலும் எந்த தெய்வமாக இருந்தாலும் நம்ம மனசார வேண்டிக்கிறோம், நமஸ்காரம் பண்ணுறோம். இருந்தாலும் நமக்கு நல்லது நடக்கலை, இல்லை கடன் பிரச்சனை தீரல, அல்லது கல்யாணம் ஆகலை, அல்லது கல்யாண வாழ்க்கை சரியில்லை அப்படின்னு அவங்கவுங்க வயசுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு சங்கடம் அல்லது குறை அல்லது கவலைகள் இருக்குது இல்லையா? நல்லவராக இருந்து கூட நல்ல வாழ்க்கை அமையாம கவலைப்படுகிற ஒரு சில பேருக்கு நட்சத்திரப்படி வணங்கக்கூடிய தெய்வங்கள் நிச்சயமாக அச்சாரமாக இந்த உலகத்தில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்குது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அந்த உண்மை அப்படிங்கிற விஷயத்தை வந்து நன்மையாக பார்க்கும் பொழுது பரணியில் பிறந்த நீங்க அதாவது துர்கா தேவி சம்பந்தப்பட்ட துர்கா தேவியை வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாகவே இருந்துட்டு இருக்கும். துர்கா தேவியை வந்து ராகு காலத்தில் வழிபாடு வச்சுக்கக்கூடிய அமைப்பு இருந்தது அப்படின்னா தாராளமாக வழிபாடு வச்சுக்கலாம். ராகு காலத்தில் துர்கா தேவியை வழிபாடு வச்சுக்கக்கூடிய வாய்ப்பு சில பேருக்கு இல்லாமல் இருந்தது அப்படின்னா அதற்காக கவலைப்பட வேண்டாம். பொதுவாகவே மாசத்துல ஒரு நாள் வந்து துர்கா தேவிக்கு லெமன் என்று சொல்லக்கூடிய எலுமிச்சை மாலை அணிஞ்சு வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பு. அதாவது கனிகளிலேயே ராஜகனியாக விளங்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தில் நீங்கள் மாலை அணிவிச்சு நமஸ்காரம் வச்சுக்கிட்டாலோ வழிபாடு வச்சுக்கிட்டாலோ உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சி கிடைக்கக்கூடிய விஷயத்தை மகிழ்ச்சியாகவே சந்திக்க முடியும். அந்த மாதிரி மாசத்துல ஒரு நாள் அப்படிங்கிறது எந்த நாள் அப்படிங்கிறது, அதாவது திதின்னு ஒன்று இருக்கு இல்லையா, ஒரு சில திதிகள் மனுஷாளுக்கு இருக்கக்கூடிய விதியையே கொஞ்சம் மாற்றும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அந்த வகையில் அமாவாசை திதி அல்லது பௌர்ணமி திதி, இந்த மாதிரியான திதிகளில் பரணியில் பிறந்த நீங்கள் துர்கா தேவிக்கு எலுமிச்சம்பழ மாலை சாத்தி வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பு. எலுமிச்சம்பழ மாலை கூட பார்த்தீங்கன்னா 21 பழம் அல்லது 48 பழம் அல்லது 54 பழம் அல்லது 108 பழம் அப்படிங்கிறதுக்கு மேலே உங்களுடைய வயசு இருக்கும் இல்லையா, 25 வயசு, 34 வயசு அல்லது 57 வயசு, என்ன வயசு உங்களுக்கு நடக்குதோ அந்த வயசுக்கு ஏற்றபடி எலுமிச்ச மாலையை ரெடி பண்ணி அந்த எலுமிச்சம்பழத்தை கோர்த்து அந்த எலுமிச்சம்பழ மாலையை துர்கா தேவிக்கு அனுப்பிச்சு நமஸ்காரம் அல்லது வழிபாடு அல்லது வேண்டுதல் அல்லது பிரார்த்தனை வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பிராபலங்கள் இருந்தாலும் அந்த பிராபலங்களை எல்லாம் தவிர்த்து மிகப்பெரிய பிரபல்யங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த பரணி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு துர்கா தேவி வழிபாடுகளுக்கு உண்டான சிறப்பு. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குல தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.